Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அமோகம் ஸ்டுடியோஸ், ஒயிட் லேம்ப் பிக்சர்ஸ் இணைந்து கே சுபாஷினி தயாரிப்பில் பி மணிவர்மன் இயக்கத்தில் தமன் அக்ஷன், மால்வி மல்கோத்ரா, மைத்ரேயா, ரக்ஷா ஷெரின், சிவம், அருண் கார்த்தி, காளி வெங்கட், முனீஷ்காந்த், வேலராமமூர்த்தி, தலைவாசல் விஜய், சந்தான பாரதி, நிவேதிதா, யாசர் நடிப்பில் வெளிவந்திருக்கும் படம் ஜென்ம நட்சத்திரம். ஹீரோ தமனின் மனைவி மால்வி மல்கோத்ரா கர்ப்பமாக இருக்கிறார். அவருக்கு தூக்கத்தில் அடிக்கடி கெட்ட கெட்ட கனவுகளாக வந்து கொண்டிருக்கிறது. தனது மகளின் உயிரை காப்பாற்ற அரசியல்வாதியிடம் ஆட்டையை போடும் காளி வெங்கட் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை பாழடைந்த பயன்பாட்டில் இல்லாத தொழிற்சாலையில் பதுக்கி வைத்துவிட்டு இறந்து போகிறார். சாவதற்கு முன் அந்த பணத்தை எடுத்து அதில் நாற்பது லட்சம் செலவு செய்து தன் மகளின் உயிரை காப்பாற்றுமாறு கூறிவிட்டு மீதி பணத்தை எடுப்பவர்களையே வைத்துக் கொள்ள சொல்கிறார். தமனின் நண்பர்களிடம் இந்த இன்ஃபார்ம் செய்கிறார். இறந்து போகிறார். அப்பொழுது பணத்தை எடுப்பதற்காக தமன், மால்வி மல்கோத்ரா மற்றும் நண்பர்கள் அந்த இடத்திற்கு செல்கின்றனர். அங்கே மால்வி மல்கோத்ராவின் கண்களுக்கு மட்டும் அவள் கனவில் பார்த்த உருவங்கள் வந்து போகிறது. அதே சமயம் பணத்தை தேடும் அந்த இடத்தில் சாத்தான் வழிபாட்டு முறைகளுக்கான தடயங்களும் கண்டுபிடிக்கிறான் ஹீரோ தமன். அங்கே நண்பர்கள் ஒவ்வொருவருக்காக ஆபத்து நேரிடுகிறது. இதையெல்லாம் மறைந்திருந்து வீடியோ எடுக்கும் முனிஷ்காந்தும் யாஷரும் அவர்களுக்கும் ஆபத்து நேருகிறது. அவர்களை எல்லாம் ஹீரோ தமன் காப்பாற்றினாரா? அவரது மனைவி மால்வி மல்கோத்ராவின் கனவுக்கும் அந்த இடத்திற்கும் என்ன தொடர்பு? இவை அனைத்தும் நடக்க காரணம் என்ன என்பதுதான் ஜென்ம நட்சத்திரம் படத்தின் மீதி கதை. தமன் ஒரு அழகான தகுதி வாய்ந்த எக்ஸ்பிரஷன்ஸை நூறு சதவீதம் வெளிப்படுத்தும் ஹீரோ. இதிலிருந்து அவர் அனைத்து தரப்பினராலும் கவனிக்கப்படுவார். மனைவியாக நடித்திருக்கும் மால்வி மல்கோத்ரா மிரளுவது மிக அழகாக இருக்கிறது. இவர்கள் இருவரும் தான் படத்தின் முக்கிய கேரக்டர்ஸ். உடன் நடித்திருப்பவர்கள் ஸ்கிரிப்டுக்கு ரொம்பவே ஒத்துழைத்திருக்கிறார்கள். காளி வெங்கட், வேலராமமூர்த்தி, முனிஷ்காந்த் கொஞ்ச நேரமே வந்தாலும் அனுபவ நடிப்பில் ஈர்க்கிறார்கள். இந்த த்ரில்லர் சப்ஜெக்டுக்கு ஒளிப்பதிவாளர் கேஜி, இசையமைப்பாளர் சஞ்சய் மாணிக்கம் சிறப்பான பக்கத்துணை. சாத்தானை கடவுளாக நம்பும் கூட்டமும் அவர்களின் நம்பிக்கையும் நிஜமானால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையின் வெளிப்பாடுதான் ஜென்ம நட்சத்திரம். சொன்ன விதம் இன்னும் சரியாக இருந்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.